திரௌபதி முர்மு வறுமை, சாதிய பாகுபாடு, பெத்த மகன்களோட இழப்புன்னு இவங்க பார்க்காத துயரம் இல்ல. இருந்தும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம நாட்டுக்கே குடியரசுத் தலைவரா, இந்தியாவின் மூத்த குடிமகளா அரியணையில அமர போறாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல்ல ஆளும் பிஜேபி கட்சியோட வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ வெற்றி கொடி நாட்டியிருக்காங்க. நமக்குள்ள அரசியல் ரீதியா ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் திரௌபதி முர்மு அப்படின்ற ஒரு தனி மனுஷியோட அரசியல் அவ்வளவு லேசுப்பட்டது இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஒடிசால மயூர்பாஞ்ச் அப்படின்ற பழங்குடி கிராமத்துல பிறக்கிறாங்க திரௌபதி. திரௌபதியோட பள்ளி மற்றும் கல்லூரி வாழ்க்கை பாதி நேரம் வறுமையிலே தான் கடந்தது. தன் சமூகத்தை பணபலத்தை வச்சோ இல்ல ஆள் பலத்தை வச்சோ உயர்த்திக்க நினைக்கல. அதுக்கு பதிலா தன் படிப்பால உயர்த்த நினைச்சாங்க திரௌபதி. எப்படியோ கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பை முடிச்சவங்க ரமாதேவி மகளிர் கல்லூரியில பி ஏ முடிச்சாங்க. நம்ம சமூகத்துல சாதி, மதம், குலம், நிறம், உருவம், வாழ்க்கைன்னு தரம் வாரியா பிரிச்சு வச்சிருக்காங்களோ இந்த பிரிவினைகளாலையும் ஒடுக்கப்பட்டு இதையெல்லாம் கடந்து வந்தவங்க தான் திரௌபதியும். இவ்வளவு சர்ச்சைகளையும் தாண்டி சாதனைகள் நிறைய செய்திருந்தோ அதை அவங்க ஒருபோதும் வெளியே சொன்னதே இல்ல. பி ஏ படிச்ச திரௌபதி ஒரு ஆசிரியரா பணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒடிசா அரசோட நீர்வளம் மற்றும் நீர்ப்பாசன துறையிலையும் துணை நிர்வாகியா பணி செய்யறாங்க. இந்த நேரத்துலதான் திரௌபதிக்கு அரசியல் ஆர்வம் வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல பாரதிய ஜனதா கட்சியில சேர்றாங்க. அது மட்டும் இல்ல, ரெய்ராங்பூர் பகுதியில கவுன்சிலராகவும் பணியமர்த்தப்படுறாங்க. கடுமையா மூணு வருஷங்கள் உழைச்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்துல ரெய்ராங்பூர் தொகுதியோட எம்எல்ஏவாகவும் அந்த பஞ்சாயத்து தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போதான் இவங்களுக்கு அமைச்சர் பதவியும் தேடி வருது. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பிஜு ஜனதா தளம் கூட்டணியில இருந்த சமயத்துல விலங்குகள் மற்றும் மீன்வளத்துறைக்கும் வணிகம் மற்றும் பொருளாதாரத்துறைக்கும் அமைச்சரா தேர்வு செய்யப்படுறாங்க திரௌபதி. மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எஸ் டி மோர்ச்சா பிரிவோட மாநில தலைவரா இருந்திருக்காங்க. இவங்களோட பணிகளை கௌரவிக்கிற விதமா ஒடிசா சட்டப்பேரவை கூடி இவங்களை நீல்காந்தா விருதுக்கு முன்மொழிஞ்சாங்க. அரசியல் சமூக பணிகள் வாயிலா நிறைய சாதனைகள் படைச்ச திரௌபதி முர்மு அவ்வளவு எளிமையானவங்க. அவங்களை எப்பயுமே ஒரு பருத்தி காட்டன் சாரியில தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு மேல எந்த ஒரு ஆடம்பரத்தையும் விரும்பாதவங்க திரௌபதி முர்மு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜார்க்கண்ட் மாநில முதல் பெண் ஆளுநரா பதவி வகிச்சாங்க. இவங்களை சுத்தி இருக்க இளைஞர்கள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் திரௌபதினா அவங்களுக்கு அவ்வளவு இஷ்டம். அந்த மாதிரி தன்னோட பழகுறவங்க கிட்ட அவ்வளவு கனிவா இருப்பாங்களாம் திரௌபதி. திரௌபதி முர்மு தன்னோட அரசியல் வாழ்க்கையிலையும் தன்னோட குடும்ப வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட ஏற்ற இறங்கல்களை சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தொடர்ந்து திரௌபதியோட குடும்பத்துல அவங்களோட கணவர் சியாம் சரண் முர்மு, திரௌபதியோட தாயார், திரௌபதியோட ரெண்டு மகன்கள்னு எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இப்ப அவங்க கூட இருக்கிறது திரௌபதியோட மகள் மட்டும்தான். அவங்களோட அரசியல் வாழ்க்கையிலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரகுபர் தாஸ் தலைமையில இருந்த ஜார்க்கண்ட் மாநிலம் நிலங்களை தனியார் மையமாக்கணும்னு கொண்டு வர முற்பட்ட மசோதாவுக்கு திரௌபதி முர்மு பக்கத்துல இருந்து ஒப்புதல் வழங்கப்படல. இதனால அவங்க இருந்த பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பல சிக்கல்களை பார்த்த திரௌபதி ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்த சொன்னாங்க. இந்த சட்ட அமலாக்கத்துக்கு கொண்டு வந்தா பழங்குடியின மக்களுக்கு நல்லதா அமையுமா? பழங்குடியின மக்கள் பாதி நேரம் சாப்பிடுறதுக்கே கஷ்டப்படுறவங்க, இயற்கையை நம்பி வாழ்றவங்க, அரசு கொடுக்கிற உதவியாலதான் அவங்களோட காலத்தை கடத்துறாங்க.
அப்படி இருக்க நிலங்களை தனியார் மையமாக்கினா அவங்களுக்கு லாபமா நஷ்டமானு கேட்டு அந்த மசோதாவை ரத்து செய்யறாங்க திரௌபதி முர்மு. இப்படி பல சவால்களையும் சட்ட சிக்கல்களையும் பார்த்த திரௌபதி முர்முவை பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதனால திரௌபதி முர்மு எதிர்க்கட்சிகள் சார்பில் நிறுத்தப்பட்ட யஷ்வந்த் சின்ஹாவுக்கு எதிராக கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பிஜேபியால முன்மொழியப்பட்டு நிறுத்தப்பட்டாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இந்தியா முழுக்க சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவங்க தமிழ்நாட்டுக்கும் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் நேர்ல சந்திச்சாங்க. பிரதிபா பட்டீலுக்கு அடுத்து ரெண்டாவதா வந்து பெண் குடியரசுத் தலைவரா வெற்றி வாகை சூடியிருக்கிற திரௌபதி முர்மு திறமை மற்றும் படிப்பை மட்டுமே வாழ்க்கையில நம்பி நாமளும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரலாம்னு நினைக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு விடிவெள்ளி. இவங்களோட எளிமையை எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளர் தாம் ஒரு காலம் எம்எல்ஏவா இருந்த ரைராங்பூருக்கு போய் அங்க ஒரு சிவன் கோயில் அழுக்கா இருக்குன்னு சொல்லி ஒரு தொடப்பத்தை வாங்கி கூட்டியிருக்காங்க. விருப்பு வெறுப்பு இல்லாம கட்சி பேதம் பார்க்காம திரௌபதியா ஒரு தனி மனுஷியா அவ்வளவு உயர்வானவங்க. அவள்களின் சார்பா இந்தியாவோட பதினைந்தாவது குடியரசுத் தலைவரா தேர்வாகி இருக்கிற திரௌபதி முர்முக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
நாடாளும் இந்திய பழங்குடி ஆதிவாசிகள் என்றறியப்படும் இந்திய பழங்குடி மக்கள் அரசாட்சி செய்த வரலாறு. பேராசிரியர் கேப்டன் எஸ் கலியபெருமாள் அவர்களுடைய இந்த புத்தகம் நேற்று பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை அண்ணா நூலகத்தில் வெளியிடப்பட்டது. இதன் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். மிலிந்தா பதிப்பகத்தின் வெளியீடாக வெளிவந்துள்ளது. மிலிந்தா பதிப்பகமும் புத்த ஆய்வு மன்றமும் இணைந்து இதை வெளியிட்டுள்ளன. நூற்றி இருபது பக்கங்களை கொண்ட இந்த நூலில் நூறு விதமான அடிக்குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பதினேழு புத்தகங்கள் இந்த நூலின் ஆய்வுக்காக நூலாசிரியர் பயன்படுத்தியுள்ளார். நூலாசிரியரின் பிற நூல் பட்டியல்கள் கடைசி பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இவர் வெளியிட்ட முதல் நூல் தமிழர் உண்மை வரலாறு இரண்டாயிரத்தி இரண்டில் பாலம் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. The Untold History of Tamils two thousand seven, Ambedkar International Mission, Canada. தமிழர் பண்பாடு படும்பாடு ரெண்டாயிரத்தி பதிமூன்று கழகம் வெளியீட்டகம். சுயம்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு புத்த ஆய்வு மன்றம். தலித் சுதந்திர போராட்டம் இரண்டாயிரத்தி பதினாலு புத்த ஆய்வு மன்றம். புத்த நெறி இரண்டாயிரத்தி பதினைந்து புத்த ஆய்வு மன்றம். Bhimayana not Ramayana English two thousand seventeen Palam Thudi publications. வன்கொடுமை வாழும் பூமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புலம் பதிப்பகம். ஆதிதிராவிடர் கட்டமைத்த அறிவுத்தளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறம் பதிப்பகம். புலிப்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறம் பதிப்பகம். பதினோராவது நூலாக இந்த நாடாளும் இந்திய பழங்குடி நூல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுவாக நம்மிடையே பழங்குடியினர் பற்றிய எண்ணம் எவ்வாறாக இருக்கிறது, ஆனால் உண்மையில் வரலாறு என்ன சொல்கிறது என்பதை வரலாற்றை நம்பிக்கையின் அடிப்படையில் அல்ல, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தேட வேண்டும் என்கிற ஆசிரியர் ஆசிரியரின் கருத்தோட்டத்துடன் இந்த நூல் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் பல்வேறு தரவுகளை ஆதாரமாக கொண்டு பழங்குடியினர் என்பவர்கள் ஆதி காலத்திலிருந்து எவ்வாறு இங்கே வாழ்ந்துள்ளனர், பழங்குடி என்றால் என்ன, பழங்குடியினர் என்றால் அப்போது புதுக்குடியினர் என்பவர் யாராவது இருக்கிறார்களா, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இந்த பழங்குடியினரிடமிருந்து பிறந்து வந்த சந்ததியினர்கள்தான். எனவே பழங்குடியினர் என்பதாகவோ புதுக்குடியினர் என்பதாகவோ வேறுபாடோடு கூடிய விஷயங்கள் ஏதுமில்லை என்பதாக பழங்குடியினர் பற்றிய பல்வேறு வகையான விரிவா விவரிப்புகளுடன் ஆதாரபூர்வமான இன்றைய நடைமுறையில் எவ்வாறு பழங்குடியினர் கருதப்பட்டு வருகிறார்கள் என்பதை குறித்த மாற்று பார்வையினை மிகச்சிறப்பாக வெளியிட்டுள்ளார். புத்தகத்தின் உள்ளே பத்து தலைப்புகள் இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பழங்குடியினர் என்போர் யார், பழங்குடி தலைவர் பதவியேற்றார், தென்னிந்தியாவில் பழங்குடியினர் ஆட்சி ஆண்ட பரம்பரை உண்மைதானா, பறையர்கள் பள்ளர்கள் ஆட்சி, சோழர் பாணர் பல்லவர் ஆட்சி, வட இந்தியாவில் பழங்குடியினர் ஆட்சி, மேலும் சில பழங்குடி மக்கள், மூரியர் அல்லது மௌரிய பழங்குடி ஆட்சி, ஆரிய பழங்குடி ஆட்சி, இடைக்கால இந்திய பழங்குடி ஆட்சிகள் என்கிற தலைப்பின் கீழாக இந்த புத்தகம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்பொழுது குடியரசுத் தலைவராக இருக்கின்ற இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக இருக்கின்ற மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்களை பற்றிய மிக முக்கியமான குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. அதே போல இவ்வாறான உயர்ந்த பதவிகளில் குடியரசுத் தலைவர், மேதகு ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் பதவிகளில் இடம்பெறும் பொழுது இது என்னவோ கட்சியிலிருந்து அவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட பதவியை போன்ற ஒரு கேலித்தனமான பார்வையை மட்டுமே இந்த சமூகம் தெரிவிப்பதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் உண்மையில் நிலைமை அவ்வாறு இல்லை என்றும், ஒரு குடியரசுத் தலைவராக பதவியேற்பதோ அல்லது ஆளுநராக பதவியளிப்பதோ இலவசமாக வழங்கப்படுவதில்லை. அதற்கு அவர்கள் உண்மையில் தகுதியானவர்களாக இருக்கிறார்களா, மற்ற இனத்தை, சாதியை, மதத்தை சேர்ந்தவர்கள் ஆளுநராகவோ குடியரசுத் தலைவராகவோ பதவியேற்கும்போது அவர்களுக்கு என்ன விதமான தகுதிகளாம் நிர்ணயிக்கப்படுகிறதோ அதே போன்ற தகுதிகளை பழங்குடி குடியரசுத் தலைவர்களும் ஆளுநர்களும் பெற்றிருக்கிறார்களா என்ற ஒரு ஒப்பிடுதலையும் இங்கே மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கின்ற மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்களின் தகுதிகளை இங்கே அவர் வரிசைப்படுத்தியிருக்கிறார். நமது மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள் ஒடிசா மாநிலத்தில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் உள்ள பைபாபோசி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்தவர். சந்தாலி என்கிற புகழ்பெற்ற பழங்குடி வகுப்பைச் சேர்ந்தவர். அவர் புவனேஸ்வர் நகரில் ரமாதேவி மகளிர் கல்லூரியில் தனது கல்வியை முடித்தார். பட்டதாரியான இவர் ஒடிசா அரசாங்க நீர்ப்பாசனத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இளநிலை உதவியாளராக பணியில் அமர்ந்து ராய்ரங்பூரிலுள்ள ஸ்ரீ அரவிந்தர் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பேராசிரியராக பணியில் சேர்ந்துள்ளார். பின் அவ்வூர் பஞ்சாயத்து தேர்தலில் வெற்றி பெற்று கவுன்சிலரானார். கிபி இரண்டாயிரமாவது ஆண்டில் ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக ஆகியுள்ளார். பாஜக பிஜு தளம் பிஜு ஜனதா தளம் கூட்டணி அரசில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு வரை தொழில்துறை அமைச்சராகவும், இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி நான்கு நான்கு வரை மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். கிபி இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை பாஜகவின் பழங்குடி பிரிவான எஸ்டி மோர்ச்சாவின் மாநில தலைவராக பணியாற்றியுள்ளார். கிபி இரண்டாயிரத்தி ஏழில் ஒடிசா மாநில சட்டமன்றத்தால் சிறந்த எம்எல்ஏவுக்கான நீலகந்தா விருது முர்முவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தில் மயூர்பஞ்ச் மாவட்ட மேற்கு பகுதி பாஜக தலைவராக பணியேற்றார். கிபி இரண்டாயிரத்தி பதிமூன்றில் எஸ்டி பிரிவில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினராகவும், கிபி இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராகவும் நியமனம் பெற்று முர்மு பெற்ற முர்மு அவர்கள் அம்மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநர் என்ற பெயரையும் பெற்றுள்ளார்கள். இவ்வாறாக தொடக்க நிலையிலிருந்து இந்த குடியரசுத் தலைவர் என்கிற பதவியை பெறுவதற்கு அவர் எல்லா படிநிலைகளையும் கடந்து தகுந்த தகுதியை பெற்ற பிற்கு பெண் பின்பு மட்டும்தான் குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும், ஆனால் ஒரு பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது அது அந்த அரசியல் கட்சி அவர்களுக்கு அளித்த இலவசம் போன்றோ அல்லது கொடுக்கப்பட்ட கருணை போன்றோ இன்று பொதுமக்களால் பொது புத்தியில் பார்க்கப்படுகிறது என்கிற அந்த பொது புத்தியினை உடைப்பதற்கு ஆசிரியரது இந்த அடிக்குறிப்புகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. இன்னும் இந்த நூல்கள் இது போன்ற பல அரிய செய்திகளிலும் ஒரு இனத்தின் பழங்குடி இனத்தின் பார்வையை நாம் எவ்வாறு சரியானதாக அமைத்து கொள்ள வேண்டும், உலகம் முழுவதும் கூட இந்த பழங்குடி இனத்தை பற்றிய பார்வைகள் எப்படி இருக்கிறது என்ற பரந்துபட்ட ஒப்புடைமை ஒப்பு ஒப்புமையுடன் ஆதாரத்துடன் இந்த நூலை ஆசிரியர் அமைத்துள்ளார். எனவே இது அனைவரும் படித்து உணரத்தக்க ஒரு அவசியமான நூல். அனைவரும் படித்து மகிழுங்கள். நன்றி.
द्रौपदी मुर्मू भारत गणराज्य की राष्ट्रपति है। वे पूर्व में ओडिशा सरकार में मंत्री और झारखंड की राज्यपाल रह चुकी है। ओडिशा के जनजाति बहुल जिले मयूरभंज के एक सुदूर गांव में एक जनजातीय परिवार में जन्मी द्रौपदी राजनीति में आने से पहले एक सामान्य क्लर्क और शिक्षिका के रूप में कार्य कर चुकी है। श्रीमती मुर्मू ने वर्ष उन्नीस सौ सत्तानवे में भारतीय जनता पार्टी के साथ अपने राजनीतिक यात्रा की शुरुआत की थी। ओडिशा के रायरांगपुर जिले की पार्षद बनी और फिर भाजपा के अनुसूचित जनजाति मोर्चा की प्रदेश अध्यक्ष। वे दो बार राज्य विधानसभा में बतौर बीजेपी विधायक चुनी गईं और राज्य सरकार में बतौर मंत्री भी कार्य किया। उन्हें ओडिशा विधानसभा में सर्वश्रेष्ठ विधायक का पुरस्कार भी प्राप्त हुआ था।